சமுதாயத்துக்கு பயன்படுகிற வரிகளை உடைய ஒரு அற்புதமான பாடலை சகோதரி அவர்கள் வழங்கினார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இனி என பெருமக்களே, இப்பொழுது இந்த அமர்வில் முதல்ல நான் ஏற்கனவே அறிவித்தபடி இந்த போதை ஒழிப்பில் ஈடுபடுகிற அந்த பெருமக்களுக்கு இந்த மேடையிலே பாராட்டு விழா தொடங்க இருக்கிறது. சென்னையிலிருந்து போதை ஒழிப்பு சுந்தர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தின் சார்பாக பாராட்ட இதோ இந்த மேடை.
பெரியசாமி பெரியசாமி விசிறி சாமியார் மூணு பேரை கூப்பிடுங்க.
நம்முடைய மரியாதைக்குரிய அரியலூர் திரு சி பெரியசாமி அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். சென்னையிலிருந்து வருகை தரக்கூடிய போதை ஒழிப்பு சுந்தர் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். அதே போல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும், எந்த நிகழ்ச்சி, இலக்கிய நிகழ்ச்சி, அரசியல் நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு சென்று அந்த பெருமக்களுக்கெல்லாம் தன்னுடைய சொந்த செலவில் மலர்களை வாங்கி அவங்க அவங்களுடைய தலையில் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசிறி விசிறி விடுவார். எல்லா இது ஒரு எல்லா நிகழ்ச்சியிலையும் பார்க்கலாம் அவரை. அது விசிறி சாமியார் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க மூணு பேருக்கும்.
போதை ஒழிப்பு என்பது எவ்வளவு அவசியம் என்பது விளக்க வேண்டிய அவசியமில்லை. அநேகமாக கண்ணுக்கு தெரியாமல் மிகப்பெரிய அளவிலே தமிழ் சமூகத்தினுடைய இளைஞர்கள் போதையில்தான் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் அது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது, ஒவ்வொரு தெருவுக்கும் அது அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதை எதிர்த்து பல பெருமக்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். போராட்டம் என்றால் சாதாரணமானதல்ல. இந்த மேடையிலே முதலில் தியாகி சசி பெருமாள் அவர்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காரணம், அவருடைய அர்ப்பணிப்பு சாதாரண அர்ப்பணிப்பு அல்ல. தன்னுடைய உயிரையே அதற்காக அவர் இழந்தார். அவரோடு இணைந்து பணியாற்றிய பல பேர் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளிலே சிறியதும் பெரியதுமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதில் மிகவும் முக்கியமான ஒருவர் தான் பெருமைக்குரிய சி பெரியசாமி அவர்கள். நம்முடைய ஐயா அவர்கள் சிறைத்துறையிலே உட்கார்ந்து நன்னடத்தை அதிகாரியாக பணியாற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தவர். அதிலிருந்து ஓய்வு பெற்று தமிழ்நாட்டினுடைய கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை கால்நடையாக பிரச்சாரம் செய்து இதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிமிடம் வரையில் அதற்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல சுந்தர், நம்முடைய சென்னையில் இருக்கக்கூடிய இளைஞர், அவர் அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ரொம்ப ஒரு கஷ்டமான வாழ்க்கை, அதில் கிடைக்கக்கூடிய வருமானம், அந்த வருமானத்தை எல்லாம் இந்த மாதிரி இளைஞர்கள் சீரழிவிலிருந்து பாதுகாப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் சென்னையிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதே போல இப்படி ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை எனக்குள் உருவாக்கியவர் பெருமைக்குரிய விசிறி சாமியார் அவர்கள். யார் வந்தாலும் ஒரு விசிறியோட பூவோட போய் வணங்கக்கூடிய ஒரு உயர்ந்த எண்ணம் படைத்தவர். நேற்று இந்த மேடையில் நம்முடைய மாநகரத்தினுடைய துணை மேயர் அவர்கள் அஞ்சுகம் பூபதி அவர்கள் இந்த மேடையில் சொல்லுகிறவோ சொன்னார்கள், எல்லா மேடையிலையும் எல்லா இடத்துலையும் கையில் விசிறியோடு வந்து பூ போடுவார் நம்முடைய ஐயா அவர்கள். ஆனால் அவரை மேடையில் ஏற்றி பேர் போட்டது இந்த நம்மாழ்வார் மக்கள் இயக்கம் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. அவர் இதுக்காக நான் அவர்கிட்ட பேசுகிறப்போ சொன்னேன், எனக்கு நீங்கள் ஒரு உறுதி கொடுக்கணும், வாழ்நாள் முழுவதும் மது ஒழிப்புக்கென்று உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிப்பது என்று சொன்னால், அந்த மேடையில் நீங்கள் அறிவித்து செயல்படுவது என்று சொன்னால் இந்த அரங்கத்தை நடத்துகிறேன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். என்னுடைய வாழ்நாளில் எஞ்சிய பகுதியை மது ஒழிப்பிற்கென்று அர்ப்பணிப்பேன் என்ற வாக்குறுதியை அவர் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இந்த மது என்று சொன்ன உடனே சாமியார்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றாங்க. நம்முடைய சித்தர்கள்லேருந்து எல்லாம் அப்படியே ஒரு நினைவு வரும். திருவண்ணாமலையில் விசிறி சாமியார் இருந்தார். அவருக்கு பெரிய அளவில் இருக்கு இருந்தது பண்ணது. இந்த போதை ஒழிப்பில் தமிழ்நாட்டில் முன்னணியில் நிற்கக்கூடிய ஒரு சாமியாராக நம்முடைய விசிறி சாமியார் அவர்கள் எதிர்காலத்தில் திகழ இருக்கிறார்கள். அதற்கான உறுதிப்பாட்டை தஞ்சையில் நம்ம எடுத்து நடத்துகிறோம். நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எப்படி வந்து மனமாற்றத்தை உருவாக்குவது இளைஞர்களிடம், தீய சக்திகளை ஒடுக்குவது, மனமாற்றத்தை உருவாக்குவது, நம்முடைய குடும்பமே எப்படி கவனிப்போடு எப்படி இந்த போதையிலிருந்து இளைஞர்களை பாதுகாப்பது என்பதற்கு ஒரு பெரிய இயக்கம் இன்று தேவைப்படுகிறது. தமிழ்நாடு குடிமக்கள் இயக்கம், நம்மாழ்வார் இயக்கம், அதே போல நம்முடைய நல்லூர் வட்டத்தை சார்ந்த பெருமைக்குரிய நண்பர் பாலையா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்னும் பல அமைப்புகள் வந்திருக்கிறது. எல்லாரும் நம்ம காளிதாஸ் வந்திருக்காரு, ஓசை காளிதாஸ் வந்திருக்காரு, இன்னும் பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் இருக்கிறார்கள். எல்லாரும் இதற்கு பிறகு சேர்ந்து ஒரு போதை ஒழிப்பு எதிர்ப்பு மையத்தை உருவாக்கி ஒரு கூட்டாக வைக்க வேண்டும், வைத்து செயல்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்களுக்கு இந்த பாராட்டு நடைபெறுகிறது. பாராட்டு என்பது வெறும் பாராட்டல்ல, அடுத்த செயல் வடிவம். அதற்காக அவர்களை நாம் பாராட்டுகிறோம். இந்த பாராட்டு விழாவிலே ஒருவர் மட்டுமே பேச இருக்கிறார். அவருக்கும் ரொம்ப குறைச்ச நேரம்தான், ஒரு பத்து நிமிடங்கள்.
பெருமதிப்பிற்குரிய ஐயா சி பெரியசாமி அவர்கள் இந்த மூவரின் சார்பாக உரையாற்றுவார்கள்.
நம்மாழ்வார் மக்கள் இயக்கம் தோழர் சி மகேந்திரன் ஐயா ஒருங்கிணைப்பில் பங்கேற்றுள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். காலம் கருதி ஒரு மது ஒழிப்பு முழக்கத்துடன் எனது உரையை நான் இங்கு நிறைவு செய்ய உள்ளேன். தோழர்கள் அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் வேண்டுகோள் விடுகிறேன். நாம் சொல்ல சொல்ல நீங்களும் உரக்க சொல்லணும். அது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் ஒரு குரலாக ஒலிக்க வேண்டும். எல்லாம் ஆயத்தமாயிட்டீங்களா?
இப்படி தள்ளி நின்று இப்படி சொல்லுங்க, அவங்க என்ன பேசுறீங்கன்னே புரியல. எப்படி மது ஒழியும்?
கேட்கலையா?
நின்று சரியா சொல்லுங்க, நிறுத்தி சொல்லுங்க, சத்தம் ஆ ஆ சொல்லுங்க, மெதுவா சொல்லுங்களேன்.
கேக்குதுங்களா?
இப்ப என்ன?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே,
மது கடைகள் வேண்டாமே,
மது கடைகள் வேண்டாமே,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே,
மது கடைகள் வேண்டாமே,
மது கடைகள் வேண்டாமே,
மூடிவிடு மூடிவிடு,
மூடிவிடு மூடிவிடு,
மது கடைகளை மூடிவிடு, தாலி அறுத்த மது கடைகள் தமிழ்நாட்டுக்கு வேண்டாமே, மூடிவிடு மூடிவிடு, மது கடைகளை மூடிவிடு, மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம்.
ரைட், மூடி மூடி, ரைட் ரைட் ரைட்.
நன்றிகள்.
நன்றி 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 தம்பி, உட்கார். இப்பொழுது பாராட்டுகளை தெரிவிக்க இருக்கின்றோம். யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். நிறைய அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நம்ம மேடையில் ஏற்றணும். மாலை மூன்று மணிக்கு மேல் தமிழ்நாட்டில் நூறு பேருக்கு வாழ்வை அர்ப்பணித்த இளைஞர்கள் மற்றவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு விரிந்த விழா நடைபெற இருக்கிறது. இன்றைக்கி எல்லாமே முடிச்சாகணும். அதனால் அவர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம முடிக்கணுங்கிற முறையில் உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கப்பட்டதோ அதற்குள் எல்லா கருத்துக்களையும் சொல்லி முடிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய புகழ்பெற்ற மனிதர்கள் இவர்கள், பல ஆண்டுகள் அர்ப்பணித்தவர்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. நம்முடைய ஐயா பெரியசாமி, அதே போல சுந்தர், விசிறி சாமியார் கண்ணுக்கு தெரியாமலேயே அவருக்கு வந்து பல ரகசிய படைகள் இருக்குது தமிழ்நாட்டில். அவர் எல்லாம் அவர் தான் அந்த லிஸ்ட்லாம் கொடுத்தாரு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் அவர்களெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பெரிய படையை உருவாக்கி அடுத்த ஆண்டு இந்த அமைப்பு ஒரு போதை ஒழிப்பதில் குறிப்பிட்ட சாதனையை செய்தது என்பதை நாம் சாதிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அந்த மூவருக்கும் நம்முடைய அமைப்பின் சார்பாக பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலில் அரியலூர் திரு சி பெரியசாமி அவர்களுக்கு நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் பாராட்டுக்களை தெரிவிக்கின்றார். தொடர்ந்து சென்னை போதை ஒழிப்பு சுந்தர் அவர்களுக்கு நம்முடைய நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தின் சார்பிலே பாராட்டு தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து விசிறி சாமியார் அவர்களுக்கு நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் பயனாடை போத்தி புத்தக பரிசினை வழங்குகிறார்கள். நம்ம ஒருங்கிணைப்பாளர் விசிறி சாமியாரின் விசிறி ஆயிட்டார்.